அன்பின் எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இது எல்லாரும் துக்க வெள்ளின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது துக்க வெள்ளி இல்லை, இது ஜெயம் கொள்கிற வெள்ளி. அதாவது நம்ம ஜெயம் எடுக்கிற வெள்ளி. அதனால் இது யாரும் நம்ம துக்க வெள்ளின்னு சொல்லாதீங்க, சோகமாக இருக்காதீங்க. இதில் வந்து நம்ம சந்தோஷமாக ஆண்டவர் நமக்காக சிலுவையில் வெற்றி சிறந்தார். இதை சந்தோஷமாக அவர் பிறந்ததை கொண்டாடுதமோ இல்லையோ, இந்த பண்டிகை நம்ம முக்கியமாக எல்லாரும் கொண்டாடணும்னு எல்லாத்தையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஏழு வார்த்தைகளில் இரண்டாவது வார்த்தையான இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையை மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்ற வார்த்தையை நான் கொஞ்ச நேரம் தியானிக்க இருக்கிறேன். இந்த வார்த்தையை தியானிக்கிறதுக்கு கிருபை கொடுத்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை தியானம் செய்கிறேன்னா பாக்கியசாலின்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையில் நம்ம ரெண்டு விதமாக தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை வந்து நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தை பரதேசினா என்ன முதல் டாபிக். ரெண்டாவது கள்ளன் எப்படி ரட்சிக்கப்பட்டான். ரெண்டு விதமாக இந்த வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். பரதேசினா என்னன்னா தேவனுடைய தோட்டம் என்பதே அது பொருள். அது பைபிள் ரீதியாக ஆதாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷத்தில் ரெண்டு ஏழாவது அதிகாரம் எடுங்க.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியிலிருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கக் கொடுப்பேன் என்று எழுது.
ஆ பார்த்தீங்களா? அதாவது பரதேசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனி. அப்போ பரதேசினா என்ன? தேவனுடைய தோட்டம். இதெல்லாம் சொல்லுவாங்க மரித்தவர்கள் இளைப்பாறுத இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது முற்றிலும் தப்பு. சும்மா மரித்தவங்கெல்லாம் தேவனுடைய தோட்டத்தில் இளைப்பாற முடியாது. என்னன்னா கர்த்தர் தான் தெய்வம். அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு பாடுகள் பட்டு நொறுக்கப்பட்டு இரத்தம் சிந்தி நமக்காக உயிர் நீத்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் என்று யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் தேவனுடைய தோட்டத்தில் இளைப்பாறுதல் முடியும். சும்மா எல்லாரும் இறந்தவங்க எல்லாம் போய் இளைப்பாறுதல் முடியாது. ரெண் ரெண்டாவது இதை குறித்து இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேதுரு மூணு பதிமூணு ஒருத்தவங்க வாசிங்களேன்.
அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாயிருக்கும் என்று காத்திருக்கிறோம்.
ஏசாயா அறுபத்தஞ்சி பதினேழு வாசிங்க.
இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தியவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை.
அதாவது எல்லாமே புதிய பூமி புதிய வானம் உண்டாக்குறாங்க. அப்போ என்னன்னா, இந்த பூமி ஒரு நாள் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இது நிரந்தரம் இல்லை. கர்த்தர் ஒரு நாள் வருவார். இப்போ இந்த பூமியானது சாத்தான் கையில் ஒப்படைக்கப்பட்டு அவர் ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். இந்த ராஜ்யமானது சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும். அந்த முடிவு எப்போ வரும், யார் வரும்னு தெரியாது. மனுஷகுமாரன் நினைக்காத நேரத்தில் வருவார். அப்போ இதனால தான் கள்ளன் சொல்லுதான். அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, கள்ளன் பேசிய வார்த்தை, அதாவது ஆண்டவரே உமது ராஜ்யத்தில் அடியேனை நினைத்தருளும் என்ற வார்த்தையின் மூலம் நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ புதிய ராஜ்யத்தை கொண்டு வருவார்னு அவனும் சொல்கிறான். அப்போ அவனும் நம்புகிறான், விசுவாசிக்கிறான். இந்த பூமி நமக்கு நிரந்தரம் இல்லை, புதிய ராஜ்யம் கர்த்தர் கொண்டு வருவார், அந்த ராஜ்யத்தில் நம்ம ஆண்டவரோடு இருக்கலாம்னு விசுவாசிக்கிறான். அப்போ அந்த ராஜ்யத்தில் நம்ம இடம் பெறதுக்கு நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணும். அறிக்கையிட மட்டும் இல்லாமல் ஆண்டவர் தான் உண்மையான தெய்வம்னு விசுவாசிக்கணும். இந்த ரெண்டும் செஞ்சால் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் நம்ம இடம் பெற முடியும். ரெண்டாவது என்னென்னா, கள்ளனுடைய விசுவாசம். கள்ளனுடைய விசுவாசம் ஒருவர் வந்து லூக்கா முப்பத்தொம்போது முதல் நாற்பத்தி மூணு வரையும் ஒருத்தர் வாசிங்களேன்.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் இரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இவரோ தகாதொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ரெண்டு கள்ளனுக்குள்ள உரையாடல் நடக்கு. ரெண்டுமே கள்ளவங்க தான். அப்போ அதில் ஒரு கள்ளன் என்ன சொல்கிறான், இவர் இயேசு தானே, முடிஞ்சால் என்னையும் விடுவிச்சு அவரையும் அவரையும் விடுவிக்க சொல்லு ஆண்டவரை நக்கலாக பேசுகிறான், கிண்டல் பண்ணுறான். அதே இன்னொரு கள்ளன் என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து பண்ண தப்புக்காக குற்றத்திற்காக இந்த சிலுவையில் நம்ம அறையப்பட்டு நிற்கும். அவர் ஒரு குற்றம் கூட செய்யாத உன்னதமான பரிசுத்தமானவர், அவரை போய் நீ இப்படி சொல்லுதுன்னு அந்த தி கள்ளனை கடிஞ்சு கொள்கிறான். அப்போ கடிஞ்சு கொள்ளும் போது அப்போ அந்த ஆண்டவரை நோக்கி அந்த கள்ளன் ஒன்று சொல்லுதான், ஆண்டவரே நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று கெஞ்சுறான். அப்போது ஆண்டவர் நல்லா பார்த்துக்கோங்க, ஆண்டவர் அதுக்கு என்ன பதில் சொல்லுதாருன்னா, ரெண்டா, நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையை சொல்லுதார். எப்படி எத்தனையோ பேர் இயேசுவை முகத்தில் காரி துப்புனாங்க, கிண்டல் பண்ணாங்க, நீ எல்லாம் ஒரு ராஜாவான்னு அவமானப்படுத்தினாங்க, பொய் குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்போல்லாம் பேசாத நம்ம தெய்வம் ஒரு குற்றவாளி, அவர்கிட்ட அந்த குற்ற தருணத்தில் தான் விண்ணப்பத்தை ஒரு கோரிக்கையை வைக்கிறான், அதுக்கு மனம் இறங்கி பதில் கொடுக்குறாரு. எது அவர்களை எவ்வளோ கேவலப்படுத்தின போது மனம் இறங்காத தெய்வம் ஒரு குற்றவாளி தான் தப்பை உணர்ந்து நீ உங்கள் ராஜ்யத்தில் எடுத்துக்கப்பான்னு ஒரு விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்புக்கு செவி கொடுத்து ஆண்டவர் பேசுகிறார். அவர் பேசுகிற அந்த பதில் கொடுத்து அவர் என்ன பதில் கொடுத்தாரு தெரியுமா? கள்ளன் கள்ளன் வந்து அவன் சாகும் தருவானத்தில் எனக்கு அவன் என்ன சொன்னான், அவன் சா சாகலன்னு முடிவாயிட்டு கள்ளன் சாக போகிறான். அவன் வந்து எனக்கு சிலுவையிலேருந்து தப்பித்துக்கொள்ள எனக்கு ஒரு வழி தாங்க, எனக்கு இந்த கோர வலியை தாங்க முடியல, எனக்கு இந்த வேதனையை தீங்க வழி தாங்க, இந்த ரோமர் வந்து என்னைய ப இந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணிட்டாங்க, அவங்கள நான் பழி வாங்கணும் அப்படின்னு அவர் கேட்கல. அவன் என்ன சொல்கிறான் தெரியுமா? நான் இயேசுவை நோக்கி தான் பாவத்தை அறிக்கையிட்டு அவர் தாழ்மையை உணர்ந்து, இயேசுவே நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க, என்ன உங்கள் ராஜ்யத்தில் கொண்டு சேருங்கன்னு அவரை நோக்கி கெஞ்சி கேட்கும்போது இயேசு என்ன சொல்கிறாரு? அவனுக்கு கொடுக்க கடைசி வாய்ப்பு அது. அந்த கடைசி வாய்ப்பை அவன் பயன்படுத்துகிறான். அப்போது ஒரு கல்லை வந்து கடைசி வாய்ப்பு இருந்தும் அதை பயன்படுத்தலை. ஆனால் இன்னொரு கல்லை அந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் செய்யும்போது அவன் கர்த்தரிடத்தில் இரக்கம் பெற்று கிருபை பெற்று, எல்லாரும் சொல்லலாம் கள்ளன் எப்படி ஆண்டவர் கூட இருக்க முடியும்னு. அவனுடைய விண்ணப்பம், அந்த விண்ணப்பம் அந்த செகண்டில் கேட்கப்பட்டது. அது கேட்கப்பட்டது நிமித்தம் ஆண்டவர் அவன் விண்ணப்பத்தை கேட்டு அவன் மேல் கிருபை பாராட்டி, அவன் பரிசுத்த ஆவி பெறலை, அவன் ஒழுக்கமான வாழ்வு வாழலை, அவன் எல்லாருக்கும் பேரும் புகழுமா வாழலை, அவன் வாழ்வது ஃபுல்லாமே அவன் தப்பான வழியில் வாழ்ந்தவன். ஆனால் கர்த்தர்கிட்ட வந்து கிருபை கிடைச்சதுனால அந்த நேரத்தில் அவன் வந்து அவன் ஆண்டவரோடு போய் ச இருக்க அவனுக்கு கிருபை பாராட்டினார் இயேசு. அது மட்டுமல்ல, அதாவது கள்ளனின் விசுவாசமானது எப்படின்னா, இயேசு கூடவே இருந்தான் பேதுரு. அவர் என்ன செஞ்சிட்டாரு? ஒரு செகண்டில் மறுதளிச்சிட்டாரு. இயேசு கூடவே இருந்தான் தோமா, ஆண்டவர் சந்தேகப்பட்டுட்டார். இயேசு கூடவே இருந்தார் யார்? யூதாஸ், காட்டி கொடுத்துட்டாங்க. இயேசு கூடவே இருந்த பன்னெண்டு சீடர்களும் ஓடிட்டாங்க, ஒருத்தர் மட்டும் இருந்தார். அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே அவங்க விட்டு போட்டு ஓடிட்டாங்க. அந்த விசுவாசத்தை விட ஏசப்பாவால் முடியாத சூழ்நிலையில் எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில் எல்லாரும் அவர் வந்து ரெண்டு அப்பம் அஞ்சு மீன் அதிசயம் பண்ணார், நோயாளிகளை குணமாக்குனார், நிறைய அற்புதங்கள் செய்தார். அப்போ அநேகர் அவர் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க. அது பெரிய விசுவாசம் இல்லை. அவரால் முடியாத சூழ்நிலையில், அவருக்கே உயிர் போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலையில், அந்த தெய்வத்தை எல்லாரும் குற்றம் சாட்டி நிற்கிற சூழ்நிலையில் அந்த இடத்துல அந்த கள்ளன் விசுவாசிச்சான்.
விசுவாசங்கிறது அந்த இடம், அந்த இடத்த பொறுத்து எல்லாரும் மறுதளிக்கப்பட்ட நேரத்துலையும் அந்த இடத்துல என் இந்த தேவன் தான் உண்மையான தேவன், இவரால் என்னை காப்பாற்ற முடியும்னு அந்த இடத்துல அவன் விசுவாசித்தான். அந்த விசுவாசம் தான் உண்மையான விசுவாசம். அந்த விசுவாசத்துக்காக தான் ஆண்டவர் இறங்கி அவனுக்கு வந்து கிருபை பாராட்டினார். ரெண்டாவது, ஒருத்தன் வந்து அதாவது ப ஒரு ஒரு கல்லை வந்து உதாசீனப்படுத்தி வாய்ப்பை வந்து தவற விட்டு நரகத்துக்கு போயிட்டான். அதே ஒரு கல்லை வந்து தன்னுடைய ஆண்டவரை வந்து ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு அவருடைய பாவத்தை அறிக்கையிட்டு கடவுளே உண்மையான தெய்வம்னு உணர்ந்து அவருடைய அந்த வாய்ப்பை பயன்படுத்தினால அவன் வந்து கர்த்தருடைய இரக்கம் பெற்று அவன் பரதேசியில் கூட இருந்தான். இப்போ நம்முடைய ஆண்டவர் எப்படின்னா, கள்ளர்கள் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினாரே. ஆமாம், கள்வனை போல ரெண்டு கள்வர்கள் மத்தியில் ஒரு கள்வனை போல நம் தெய்வம் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நமக்காக ஜீவனே தந்த தெய்வம். நமக்கு வந்து இது கடைசி வாய்ப்பு. இது வந்து நம்ம நாளைக்கு இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. மரணம் நமக்கு எப்போ வரும்னு தெரியாது. அந்த கள்வனை மாதிரி கடைசி வாய்ப்புக்காக யாரும் காத்திருக்காதீங்க. இன்னைக்கு இருக்க இந்த நொடி தான் நமக்கு கடைசி தருணம். அதனால இந்த கடைசி தருணத்தை எல்லாரும் பயன்படுத்தி ஆண்டவர் வரவுக்கு முன்னரே நம்ம ஆயத்தப்படுத்தி கள்வனை போல அவன் எப்படி ரட்சிப்பின் மூலமாக ஆண்டவரை பின்பற்றி போனானோ, நம்ம வந்து நம்மளை மாதிரி இருக்கிற நிறைய ஜனங்களை நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறை மூலமாக, நம்ம வாழ்க்கையின் அதாவது நம்ம பாதைகளை பார்க்குற போதே சிலருக்கு தெரியும் இவருங்க ஆண்டவர் பிள்ளைங்க ஆண்டவர் பிள்ளைங்க அல்லன்னு. ஆனால் அந்த மாதிரி நம்ம நடவடிக்கை மூலமாக நம்மளும் ரட்சிக்கப்பட்டு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக நிறைய பேரை அவர் சமூகத்தில் கொண்டு நிப்பாட்டும் போது, கள்வன் நம்ம யாருமே பாவம் பண்ணாதவங்க கிடையாது, நம்ம எல்லாமே தப்பானவங்க தான். ஆனால் என்றாவது ஒரு நாள் நமக்கும் மனசு குத்துக்கிட்டே இருக்கும். அந்த குற்ற உணர்வு இருக்க இருந்தால் போதும், நீங்கள் ஆண்டவர்கிட்ட போயிடலாம். அதனால் அடிக்கடி நம்ம தெய்வம் மன்னிக்கிற தெய்வம் நமக்கு மன்னிப்பு கொடுப்பாருன்னு நானே நிறைய வாட்டி தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு மன்னிச்சிருங்க அம்மா. ஆனால் இன்றைக்கி எனக்கு எனக்கு தொண்டை போயிடுச்சு, தொண்டை நல்லதாக இருந்துச்சு. ஆராதனை நான் அழுது பண்ண ஜெபம் எனக்கு அவ்வளோ தூரம் தொண்டை கட்டிக்கிட்டு. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா, அவர் ஒரு வாட்டி தான் சிலுவையில் மரணித்தார். நம்ம தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் அவர் சமூகத்தில் அழும்போது அவர் டெய்லி மரணிக்கிறார். அந்த மரணத்தை நம்ம தெய்வத்துக்கு கொடுக்கலாமா, நம்ம அப்பாவுக்கு கொடுக்கலாமா? எனக்கு உள்ள ஒரு உணர்வு வந்துச்சு இன்றைக்கி ஆராதனையில். அப்பா, நான் ஒவ்வொரு வாட்டியும் தப்பு பண்ணும்போது அவர் ஒரு வாட்டி தான் உங்களை குத்துனாங்க, நான் தெரிஞ்சே உங்களை குத்துறேனப்பா, உங்கள் சதை கிழிக்கப்படுறத கண்ணால் பார்க்குறேனப்பான்னு மனம் வருந்தி நான் அழுதேன். அதனால சொல்கிறேன், என்ன மாதிரி இல்லை, நீங்கள் இன்றைக்கே இன்னைக்கு தான் இன்றைக்கி தான் கடைசி தருணம்னு நினச்சிக்கோங்க. இனிமேல் நம்ம அப்பாவை யாரும் காயப்படுத்தக்கூடாது. நம்ம அப்பா நமக்காக சிந்தின ரத்தம் போதும். இனிமேல் நம்ம குற்றமற்ற தேவனுடைய ரத்தம் சிந்தப்படக்கூடாது. நம்ம கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிப்போம், அவருக்காக வாழ்வோம், இந்த ஒரு வாழ்க்கையை அவருக்காக அர்ப்பணிப்போம்னு சொல்லி இந்த வார்த்தையை தந்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஆமேன், ஆமேன். பிரேமா சிஸ்டர் மூலமாக இரண்டாவது வார்த்தையை நான் தியானிக்க கேட்டோம். நல்லா அருமையாக தியானித்தார்கள். கர்த்தர் இன்னும் அவர்களுக்கு கிருபை செய்வாராக. அவங்களின் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது வார்த்தைகளாக பேச, ஸ்திரீயோ அதை உன் மகன், சீஷனை அதை உன் தாய் என்ற வார்த்தையை பேச பிபிலின் அவர்கள் வருகிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாம்.